இன்றைக்கு 2025 ஜூலை மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 26ஆம் தேதி. வளர்பிறை. சூரிய உதயம் காலை 5:59. திதி இன்று முழுவதும் பௌர்ணமி. பௌர்ணமி இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். மிதுன லக்னம். நட்சத்திரம் இன்று முழுவதும் பூராடம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை மட்டுமே. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை காலை 9 முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. செய்யக்கூடியவை சமரசம், கடன் அடைத்தல், ஆன்மீக சுற்றுலா ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணங்கள், முக்கிய சந்திப்பு தவிர்க்க வேண்டும். ராசி பலன்: மேஷம் ஊக்கம், ரிஷபம் அமைதி, மிதுனம் ஈகை, கடகம் ஓய்வு, சிம்மம் மறதி, கன்னி ஜெயம், துலாம் திடம், விருச்சிகம் பகை, தனுசு பரிசு, மகரம் தடை, கும்பம் வரவு, மீனம் ஆசை.